பண்ணுற ஒரு சான்ஸ் கிடைச்சது அதே மாதிரி அத்தனை வருஷம் வந்து சுரேஷ் சந்திரா சரோட ரிங்டோன் வந்து கனவெல்லாம் தான் இருக்கும் ஸோ சொல்வார் ரிங் டோன் வச்சது கடைசியாக பலன் கிடைச்சிச்சுப்பா அப்படின்னாரு ஸோ அதுவும் இப்படி ஒரு பிளாக் பஸ்டர் படத்தில் வந்து அசோசியேட் ஆகி அது வந்து ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டை நோக்கி போயிட்டு போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பயங்கர சந்தோஷமாக இருக்கு ஆல் தேங்க்ஸ் டு அஜித் சார் அண்ட் அஃப்கோர்ஸ் ஆதிக்கு இல்லைனா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது ஆதிக்கோட வந்து இது எனக்கு ஒரு ஹேட்ரிக்கு த்ரிஷா நயன்தாரா மார்க் ஆண்ட்னி குட் பேட் அக்லி ஸோ மூணு படமாக ஒரு காம்பினேஷன் டிரெக்டர் COMPOSER, காம்பினேஷனாக ஒரு மூணுமே பிளாக் பஸ்டர் ஃபிலிம்ஸு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பயங்கர ஹாப்பியான படங்கள் ஸோ தேங்க்ஸ் ஆதேக் ஏதோ ஒரு டெஸ்டினி டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேருந்து அவரோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு பதிமூணு வருஷம் வந்து சேர்ந்து So, ஸோ uh, uh, so, to you, யூ father, ஃபாதர் family, ஃபேமிலி அண்ட் எப்படி சொல்கிறது you. அதுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் ரவி சார் நவீன் சார் உங்கள் ஃபஸ்ட்டு படம் சென்டிமெண்ட்டாக ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஆகிடுச்சு ஏன்னா தெலுங்கில் ஸ்ரீமந்த் டு பெரிய பிளாக் பஸ்டர் இப்போ தமிழ்லேயும் ஒரு பிளாக் பஸ்டர் ஸோ உங்களுக்கு ஒரு பெரிய என்ட்ரி வித் ஒன் ஆஃப் த பிக்கெஸ்ட் ஸ்டார்ஸ் இன் சவுத் ஸோ கிரேட் என்ட்ரி ஃபார் யூ பெஸ்ட் விஷஸ் டு அண்ட் தேங்க்ஸ் டு ஆல் த ட டீம் என்னோட மியூசிஷியன்ஸ் ஸ்பெசிஃபிக்காக என்னுடைய சவுண்ட் இன்ஜினியர் ஜோசன் என்னோடய மியூசிக் ப்ரொடியூசர் ஜோசன் அப்புறம் என்னோடய ப்ரோக்ராமர்ஸ் எல்லாருக்குமே லிரிக்ஸ் ரைட்டர்ஸ் சிங்கர்ஸ் எல்லாருக்குமே தேங்க்ஸ் பிகாஸ் இது என்னோடய ஒர்க் ஒன்றி இல்லை இது எனக்கு ஒரு பெரிய டீமே இருக்கிறாங்க ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பது அறுபது பேர் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றி அண்ட் சினிமாடகிராஃபர் அபிநந்தன் நன்றி Editor Vijay, Art Director, aporno, Kalan sir, thanks sir, Azar, thank you, aporno, Adi Harish and that whole team, uh thanks, all the actors here who've done really really well, uh, thank you all, uh, Prasanna sir, Priya, Arjun, and then all the actors here, and thank you all and audience ko re nandri in the panna yullo ஹிட் ஆயிருக்கு இவ்வளோ பெரிய கலெக்ஷன்ஸ் இந்தியாவில் ஒண்டியில் மலேசியாவில் வந்து ரெக்கார்ட் நம்பர்ஸ் பண்ணிட்டு இருக்கு ஸ்ரீலங்காவில் சூப்பராக பண்ணிட்டு இருக்கு எல்லா இடத்துலையுமே சூப்பராக போயிட்டுருக்கு ஸோ தேங்க்ஸ் டு தி ஆடியன்ஸ் ஃபார் மேக்கிங் திஸ் ஃபிலிம் அ பிளாக் பஸ்டர் யூ அண்ட் இட்ஸ் டைம் டு தேங்க் த ப்ரொடியூசர்ஸ் எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சவரை வச்சு எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க அண்ட் உங்களோட முதல் படம் பிளாக் பஸ்டர் ஹிட் இனிமேல் ஃபுல்லா பிளாக் பஸ்டர்ஸ் தான் முதலாவதாக ரவிசங்கர் காரூ ப்ளீஸ் ஜாயின் அஸ் ஆன் ஸ்டேஜ் டு ஷேர் அஃ வேர்ட்ஸ்